வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்றைய பதவியில் வந்து வந்து எங்களுக்கு பணம் என்றைக்கும் குறையாமல் இருப்பதற்கான ஒரு நம்பர் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் என்ன செய்யணுமெண்டா வந்து பிரியாணியில் அந்த மருந்து கடை வழியை வைக்கும் பிரியாணியிலேண்டா அந்த இலையை எடுத்து சுத்தம் செய்து போட்டு அந்த இலையில் பச்சை கலர் பேனை வேண்டி இந்த பச்சை கலர் பேனையில் இந்த அஞ்சு ரெண்டு சைபர் அப்படி கீழே ஏழு நாலு ஒன்று கீழே எட்டு சைபர் எட்டு நாலு ஒன்று நாலு எட்டு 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 இப்படி வந்து இதை பிரியாணி இலையில் எழுதி வச்சு நீங்கள் உங்கள் லாட்ஜிக்கோ அல்லது நீங்கள் இருக்கிற இடத்துலையோ இல்லை நீங்கள் போகிற இடத்துலையோ கொண்டு திரிஞ்சால் பணம் என்றைக்கும் குறையாமல் இருக்கும். இது வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர். இது வந்து இந்த ஜந்திரங்கள் தகடுகளில் எழுதி போட்டாலும் இது அதீதமாக வேலை செய்யும். தச்சல உங்களுக்கு எப்படியான ஜந்திரங்கள் தேவைப்படுபவர்கள் வந்து சைபர் ஏழு நாலு மூன்று ஆறு ஒன்பது ரெண்டு ஒன்பது ஏழு நாலு இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்களா ஜெப்னா தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜந்திரம் செய்து தரப்படும். நீங்கள் கடை வழியை வச்சா அந்த இடத்துல வந்து என்றைக்குமே செல்வ வளம் குறையாது. அதனால் வந்து இதை வந்து மிகுந்த நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயமாக வந்து பணத்துக்கு குறைவு இருக்காது. இரண்டா எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு தேவை நிச்சயம் பணம். பணத்தை கொண்டு நாங்கள் எது வேணுமென்றாலும் சந் சாதிக்கலாம். நாங்கள் பணம் இல்லாட்டி எங்களை ஒருத்தர் கூட மதிக்க மாட்டினோம். பணம் இருந்தால் அந்த பணத்தை வச்சு என்ன வேணுமென்றாலும் செய்யலாம். ஏன்னா வாழும் வரைக்கும் எங்களுக்கு பணம் தேவை என்பதுதான் வந்து மாறாத ஒரு உண்மை. அனைத்து அன்பர்களும் இந்த இதை பயன்படுத்தி பணத்தின் மீது உள்ள ஆற்றலையும் அதீத ஈர்ப்பையும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எங்களுடைய இந்த இறை விழி என்கின்ற யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிச்சயம் நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுடன் பகிர்வதற்கு இருக்கிறேன். நன்றி.